Welcome to entertainment zone channel. நம்ம பழைய வீடியோவில் என்னோட டெர்மினேட்டரான வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் ரசப்பொடி அரைச்சிருப்பேன். நான் அதில் குக்கிங் வீடியோஸ் நிறையா போட்டுட்டு இருந்தேன். இப்போ எனக்கு டைம் இல்லாதனால ஒரு சின்ன இஷ்யூனால என்னால் போட முடியறதில்ல. இப்போது உங்களுக்கு வீட்லேயே அத்தன்டிக்காக ரசம் பவுடர் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது காமிக்க போகிறேன். இப்போ பாருங்கள், இந்த அளவு இதுதான். இந்த இந்த ஒரே இதில் தான் எல்லா இந்த கப்பு ஒரு கப்பு எடுத்துக்கணும். நம்ம அஞ்சரை பட்டையில் கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு கப்பு இருக்கும். அந்த கப்பில் நிறச்சி மிளகு எடுத்துக்கோங்க. நான் என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ்னு ஒவ்வொன்றா சொல்கிறேன். இங்கே பாருங்கள், இப்போ நான் இந்த இது இது காமிச்சேன் பார்த்தீங்களா, அதில் இப்போ நான் கொட்டியிருக்கேன். இது வந்து மிட் சிம்மில் தீயை வந்து இந்த மாதிரி மிட் சிம்மில் வச்சு தான் வறுக்கணும், தீச்சிடக்கூடாது. மிட் சிம்மில் வச்சு நல்லா அது வாசம் வரும், இந்த கலர் சேஞ்ச் ஆகும், அந்த அளவுக்கு நல்லா வறுக்கணும். ஒரு டூ மினிட்ஸ் நல்லா வறுத்து எடுத்துக்கணும் இந்த மிளகை. மிளகு அரைச்சிருக்கோம். இப்போ சீ சீரகம் அள அளவு பாருங்கள், அதுலேருந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாக இருக்கணும். ஏதாவது இது வந்து ஃபுல்லாக தர தட்டுற வரைக்கும் இருக்கணும் மிளகு. அது வந்து அதுலேருந்து கொஞ்சம் ஒரு காவாசி வந்து கம்மியாக போட்டு நம்ம வறுக்க ஆரம்பிக்கணும். அதே மாதிரி தான் சிம்மில் அடுப்பில் சிம்மில் வச்சுட்டு நம்ம இதுக்கு வந்து கொஞ்சம் செவக்கிற வரைக்கும் வாசனை, சீரக வாசனை நல்லா வரும், அது வரைக்கும் நம்ம வணக்கிக்கணும். நல்லா வறுபட்டுச்சு. இந்த மாதிரி செவந்து வரணும். இங்கே பாருங்க எப்படி நல்லா செவந்து வந்திருக்குன்னு, வாசனை நல்லா வரும், சீரக வாசனை. அது வரைக்கும் நல்லா வணக்கணும். இப்போ இதையும் இந்த தடத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுறோம் அப்படி என்ன வணக்கிறோங்கிறத காமிக்கிறேன். அது வந்து அடுத்து வந்து கடலைப்பருப்பு வறுக்க போகிறேன், அதையும் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இது கடலைப்பருப்பு. இது அதோட இன்னும் கம்மியாக எடுத்துக்கணும். இப்போ சீரகம் இது வரைக்கும் எடுத்துருப்போம். அடுத்து இப்போ கடலைப்பருப்பு அதோட கம்மியாக இவ்வளோ எடுத்தால் போதும். இப்போ இதை போட்டு செவக்கிற வரைக்கும் நல்லா நம்ம வறுக்கணும். முதல்ல எப்படி இருந்துச்சு, இப்போ பாருங்கள் எப்படி நல்லா செவந்து வந்திருக்குன்ட்டு, நல்லா வாசமும் வருது. இந்த மாதிரி செவக்கிற வரைக்கும் வறுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடணும். இது வந்து கடலைப்பருப்பு. அடுத்து வந்து நம்ம துவரம் பருப்பு போட போகிறோம். துவரம் பருப்பு போட்டால் தான் நம்மளுக்கு வந்து பருப்பு ரசம் வைக்கிற போது தான் நல்லாயிருக்கும். வெறும் ரசம் வைக்கும் போதும் நல்லாயிருக்கும். வெறும் ரசம் இருக்கும் போது அந்த நம்ம பருப்பு தண்ணி இல்லாததுக்கு அது வந்து கொஞ்சம் சூட் ஆகும். அடுத்தது வந்து துவரம் பருப்பு. நம்ம கடலைப்பருப்பு எந்த அளவுக்கு எடுத்தோமோ அதே அளவு நம்ம எடுத்துக்கிறோம். போட்டுட்டு நம்ம நல்லா அதே மாதிரியே வாசனை வர வரைக்கும் வணக்கிறோம். இங்கே பாருங்கள், அரைச்சி வச்சதில் மிளகு, ஜீரகம், கடலைப்பருப்பு இந்த மூணு பொருள் வறுத்துருக்கோம். இந்த மாதிரி செவந்து வரணும். துவரம் பருப்பு எப்படி செவந்து வந்திருக்குன்னு பாருங்கள், நல்லா வாசனை வரும். இந்த அளவுக்கு நல்லா செவந்து வருது. நான் சமையல் வீடியோஸ் நான் தொடர்ந்து போடுவேன். நான் பேக் டு பெங்களூர் போகும்போது நல்லா வீடியோஸ் வந்து நான் கரெக்டாக போடுவேன். இப்போ வந்து என்னால் போட முடியல, ஒரு சில இஷ்யூனால இங்கே இருக்கேன். நான் பெங்களூர் போகும்போது தொடர்ந்து சமையல் வீடியோஸ் வரும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அடுத்து என்ன பொருள் சேர்த்துறதுன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், அடுத்தது வரமல்லி. நம்ம கொரியாண்டர் சீட்ஸ்னு சொல்லுவோம் இல்லையா, அதான் இது. அது இவ்வளோ போட்டால் போதும், கொஞ்சமாக ஒரு ரெண்டு கைப்பிடி. இதில் எல்லாமே இதே ஒரே எந்த பாத்திரத்தில் அளக்குறீங்களோ அதே பாத்திரத்தில் தான் எல்லாமே அளக்கணும். இப்போ இதுவும் வறுத்துக்கலாம். இது நல்லா செவந்து வாசம் வர வரைக்கும் வறுத்தோடனே ஆஃப் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு என்ன இன்க்ரீடியன்ட்னா வெந்தயம். இவ்வளோ தான் போடணும், இல்லைனா ரொம்ப போட்டோம்னா கரைஞ்சிரும்.
அதனால் நம்ம இந்த அளவுக்கு தான் போடணும். போட்டு கொஞ்சம் செவக்கிற வரைக்கும் வறுத்துக்கலாம். நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம பிளேட்டுக்கு மாற்றிடலாம். அடுத்த இன்க்ரீடியன்ட் வந்து வரமிளகா. உங்கள் காரத்துக்கு அந்த மாதிரி போட்டுக்கோங்க. பத்து போடுங்க. இது ஓரளவுக்கு காரம் இருக்கும். நான் பத்து போட்டிருக்கேன். உங்களுக்கு கொஞ்சம் காரம் நிறையா சாப்பிட்றவங்களா தான் இன்னும் ஒரு அஞ்சு வரமிளகா கூட சேர்த்து போட்டுக்கலாம். இது வறுக்கும் போது கொஞ்சம் வந்து நம்மளுக்கு வந்து காரல் வரும். அது வராமல் இருக்கிறதுக்கு ஒரு ரெண்டு கல்லுப்பு போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த காரல் தும்பல் வராமல் இருக்கும். இப்போ இதை வறுத்து செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து இந்த மாதிரி செவக்க வறுத்தணும். ரொம்ப தீஞ்சிச்சுன்னா தீஞ்ச வாசம் அடிச்சிடும். அதனால அரைச்சி இதை கொட்டிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து கருவேப்பிலை போட்டு அதே மாதிரியே வறுத்துக்கணும். இப்படி கையில் இப்படி பிடிச்சிங்கன்னா அது சருகு மாதிரி ஆகணும். அதுதான் கருவேப்பிலை இருக்கிற பதம். அவ்வளோதான். இப்போ கருவேப்பிலை போட்டு வணக்கிக்கலாம். பாருங்க, கழுவி சுத்தம் பண்ணி வச்ச கருவேப்பிலை இருக்குது. அது உள்ளே சேர்த்து நல்லா இதுவாகிற வரைக்கும் வறுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், இதோ இந்த மாதிரி நல்லா சலசலன்னு கேட்க நல்லா இப்படி இப்படி இப்போ இது பண்ணி பார்த்தீங்கன்னா அப்படி ஓடிடணும். இங்கே பாருங்கள், அந்த அளவுக்கு நல்லா வறுத்துட்டு நிறுத்திக்கலாம். இங்கே பாருங்கள், அடுத்து பெருங்காயத்தூள் நம்ம ஆஃப் பண்ணிடணும். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு தான் போடணும். இங்கே பாருங்கள், இவ்வளோ பெருங்காயத்தூள் போடணும். போட்டு அடுப்பு ஆஃப் பண்ணி தான் வச்சுருக்குறோம். ஒரு லைட்டாக இது லைட்டாக சவக்கிற வரைக்கும் வறுத்துட்டு நம்ம லாஸ்ட் இன்க்ரீடியன்ட் இது, இதை அப்படியே கொட்டிக்கணும். இப்போ எல்லாம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம அரைக்கணும். இதெல்லாம் மிக்சியில் சேர்த்திட்டேன். இப்போ அரைச்சிட்டு வந்து காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு. இப்போ ரசப்பொடி ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி தான் ரெடி பண்ணிக்கணும் நம்ம. இதை ஆறுனதுக்கப்புறம் இது சூடாக இருக்கும். இதை ஆறுனதுக்கப்புறம் நம்ம ஒரு ஏர்டைட் கண்டெய்னர்லாம் போட்டு செக்யூர் பண்ணி வச்சுக்கணும். பவுட்ரு இப்படி தான் ரெடி ஆகிருக்கு. நம்ம இந்த மாதிரி ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு நல்லா டைட்டாக மூடி வச்சுக்கலாம். இது உங்களுக்கு வந்து ஒரு த்ரீ மந்த்ஸ் ஃபோர் மந்த்ஸ்க்கு வரும். அதுக்கப்புறம் நீங்கள் மறுபடியும் ரெடி பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போது நான் மறுபடியும் பெங்களூர் போகும்போது தொடர்ந்து நான் குக்கிங் வீடியோஸும் போடுவேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Okay, bye.